வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓ அம்மா. ஆ.
போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
இல்லை, அதான் சொன்னேன். அம்மா அங்கே.
சிறப்பான தர்மா அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதான் நான் சொன்னேன், வா மேட்ச் போட்டு வா, நான் வண்டியுமே விட்டோம், நீ வண்டியுமே விட்டோம், அப்போ தெரிஞ்சிடும் யார் பயந்துட்டான்னு.
ஆமாமா, அங்கதான் நிக்காங்க. போனா மேட்ச் வீட்டுல இருக்கு.
நம்ம மேல தப்பு இருக்கு.
வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு
நம்ம மேல, அவங்க மேல தப்பு இருக்குல்ல.
அவன் யாருக்கோ வீடியோ
சிறப்பான ஒரு பிடி.
பீட்ரு பீட்ருக்கு ஆள
இந்த ரைடர் கண்டிப்பாக ஒரு ஆளை தாக்க வேண்டும், தொட வேண்டும்.
காமராஜ்
சிறப்பான ஒரு பிடி, ரைட் அவுட்.
அங்க வீடியோ கேமரால பதிவாயிருக்கு.
சிறப்பான ஒரு ரைடர்.
10 பாயிண்ட் ஆயிருக்கு.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
10 பாயிண்ட்
நடுவர் பாயிண்ட் 5 பாயிண்ட்.
5.
சிறப்பான ஒரு சூப்பர் ரைடு.
அம்பேருக்கு பின்னாடி நிக்காம பாரு. உனக்கு நேரம் ஒரு அம்பேர் இருக்கா, வெள்ளை பீஸ். அது அவன் தான். அதான் அதான் எப்படி பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் இங்க இருக்காங்க எல்லாரும்.
சிறப்பான ஒரு பிடி.
செந்திலாங்க, செந்தில் அவனை மாதிரி எல்லாம்.
சிறப்பான ஒரு பிடி என்று கூறலாம். MFC அணி வெற்றி புள்ளிகள் 10. கவர்மெண்ட் ஸ்கூல் அணியின் வெற்றி புள்ளிகள் 3. 10க்கு 3 என்ற கணக்கில்.
சிறப்பானது ரைடர். சிறப்பான ஒரு ரைடர். 2 பாயிண்ட்.
தமிழ்ச்சே தமிழ்ச்சே, நான் என்ன தெரியுமா? பொண்ணு பிற சொல்ல நீ ஏற்றி விடுறான்.
ஊரில் குஸ்தி ஆயிடுச்சு. என்ன ஊர் தூக்கு போட்டு எனக்கு பேர் நான் வந்து கெட்டிட்டு நைட்டு கெட்டிட்டு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் சொன்னேன், விளாடக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி ரைட் அப்படின்ட்டு இந்த கயத்தர் பையன் வீரத்தமிழ் பையன் சொன்னாங்க, எங்கள் ஊர் பேர் கிட்ட விளாடுங்கடா, நாங்கள் பைசா
மிக கவர்ச்சியாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் பபிஸ்.
தான் போடுவாங்கடா, வந்து எடுத்துருங்கடா அப்படின்னு சொன்னேன். நான் எடுத்துருவோம்மா எடுத்துருவோமே
பெரிய
கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
கொடுத்துருப்போமே.
சிறப்பான ஒரு பிடி. Raider out.
ஐ ஷூ போட்டு வந்துருக்கேன், ஐ ஷூ போட்டு வந்துருக்கேன், ஐ ஷூ போட்டு வந்துருக்கேன்.
அவன் மகனும் இறந்து
அடுத்த போட்டியானது பிபிடி ஸ்கூல் பாய்ஸ் அணியும் விண்ணரசி சி அணியும் மோத உள்ளன. கடைசி 4 நிமிடம்.
நம்ம ஊருக்கு கமிட்டி கமிட்டி 5 வரைக்கும் இருக்கான். மொத்தம் 9 கமிட்டி.
சிறப்பான ஒரு பிடி, சிறப்பான ஒரு பிடி, சிறப்பான ஒரு பிடி என்று கூறலாம். கடைசி 3 நிமிடம். சிறப்பான ஒரு பிடி, சிறப்பான ஒரு முயற்சி. Raider out. 2.6. Kamanayampatti government school அணியின் வெற்றி புள்ளிகள் 7. ஒரு வெற்றி புள்ளிகள்.
ரவுடிகள் அந்த தலைப்பாட்டி ஆமை போடுறது
கடைசி 2 நிமிடம்.
ஆவை சொல்ல அசே இல்லையா?
சிறப்பான ஒரு ரைடர் கணக்கில்
பீட்டர் இவர் யாருன்னு தெரியுதா?
ஆட்டம் சுறுசுறுப்பாக போய்கொண்டிருக்கிறது.
நம்ம ஊரு தேவலாது
அடுத்த போட்டியானது சிங்கங்கள் அணியை மோத உள்ளன.
பீட்ரு.
அந்த ஜோசப் இருக்கான் போல.
சிறப்பான ஒரு ரைடர். 17க்கு 10 என்ற கணக்கில் போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பான ரைடர். அணியும் முன்னரசி கடைக்குட்டி சிங்கம் அணியும் மோத உள்ளன. ஒரு வீரருக்கு
ராஜா யாருல? யாரு? ஆடா, நான் எப்ப சொன்னேன்? லே, ராஜு தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருக்கான். பீட்டு சொல்லிட்டு இருக்கோம். யாருன்னு
போட்டி.